இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழைய பேட்டரியை யூஸ் பண்ணி ஒரு பொருள் வந்து பண்ண போகிறோங்க. அது நம்ம கடைகளில் வந்து சால்ட்ரிங் வந்து பண்ண மூலம் ஒரு வயரை வந்து யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதை சால்ட்ரிங் வந்து பண்ணுவோம்ல, அந்த இதுதான் அவங்க பண்ண போகிறோம். அது நம்ம கடைகளில் வந்து வாங்குறப்ப வந்து கொஞ்சம் அதிக ரேட் வந்து இருக்கும். ஸோ அதை நம்ம வீட்டிலே எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அது போக வந்து இதுனா ஒர்க் ஆகாமல் கண்டிஷனில் உள்ள பேட்டரிஸ் நம்ம பழைய இரும்பு கடையில் போய் கேட்டால் கூட இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கூட தருவாங்க. ஸோ அந்த மாதிரி பேட்டரிஸாக வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கு. ஸோ இதுலேருந்து எப்படி வந்து அதை தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேட்டரியை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பேட்டரியோட டைப் என்னன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து லித்தியம் அயன் பேட்டரி. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா உடைக்க போகிறதில்ல. இது வந்து லைஃப் உள்ள பேட்டரி தான் இது. ஸோ இது வந்து மோஸ்ட்லி வந்துச்சு அப்படின்னா இது வந்து பிரச்சனை வந்து வராது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெட் ஆசிட் பேட்டரியாக வந்து இருக்கணும். இதுதான் மோஸ்ட்லி சீக்கிரமாக வந்து போயிடும், லைஃப் வந்து இருக்காது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், சீல்டு lead acid battery வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜபிள் பேட்டரின்னு வந்து போட்டிருக்கா. நம்ம போன தடவை ஒர்க் பண்ண ட்ரை பண்ணோம், ஆனால் வந்து ஒர்க் ஆகலை. ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ண போகிறோம். அது போக வந்து சின்ன பேட்டரிஸ் இந்த மாதிரி வந்து இது கொசு பேட்டுக்குன்னா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னா அடிக்கொருக்கா நம்ம வந்து கொசு வருத்தி பேட்டரி போயிடுச்சுன்னா கீழே போட்டுருவோம். ஸோ அதெல்லாம் வந்து ஈஸியாக சரி பண்ணலாம். ஸோ அதில் உள்ள பேட்டரி தான் இதுவும். சரி ஓகே, இதை வந்து ஒன்று எடுத்துக்கிற போகிறோம், இதையும் ஒன்று எடுத்துக்கிற போகிறோம். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா உடைக்க போகிறோம். உடைச்சாதான் அதில் வந்து லெட்டை வந்து தனியாக வந்து எடுக்க முடியும். ஸோ இதில் வந்து அந்த ஒரு பிளேட்டாக வந்து வச்சுருப்பாங்க. இதை வந்து பார்த்து வந்து உடைக்க போகிறோம். இதை எப்படி வச்சு உடைச்சா உடைக்க முடியாது. ஸோ அதனால் தரையில் வச்சு உடச்சிக்கலாம். ஸோ உடச்சாச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்களேன் உள்ளக்கு எப்படி வந்து துரி ஏறி போய் கிடக்குன்னு. அப்பா, இது வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா இதாயிருச்சு. ஸோ இது வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் இல்லாததுக்கு காரணம் வந்து ஸோ உள்ளக்க உள்ள ஆசிட்னா வந்து பார்த்திங்கன்னா இதாயிருக்கும். சரி ஓகே, இதை வந்து இப்போ உடைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளேட்டு தான் நம்மளுக்கு தேவை. இதை வந்து அடித்து உடைக்கலாம். இப்போ வந்து உடைச்சாச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து தந்திருப்பாங்க. ஸோ இதுதான் நம்மளுக்கு தேவை. இதில் வந்து தனித்தனியாக அந்த மாதிரி பிரியும் பார்த்தீங்களா. ஸோ அந்த பிரியறதை வந்து எடுத்துக்கணும். இதில் ஒரு மூணு பிளேட்டு தந்திருக்காங்களா, இந்த பிளேட்டு தான் நம்மளுக்கு தேவை. இதில் உள்ள நடுவில் உள்ள அந்த ஸ்பாஞ்ச் இந்த மாதிரி உள்ளதுன்னா தனியாக எடுத்துடலாம். இதுக்கு நடுவில் உள்ள ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா பேருங்க. ஸோ அந்த ஆசிட் இதாக இருந்துச்சு அப்படின்னா இது வந்து டோட்டலாக இதாகும். இதை வந்து எடுத்தாச்சு தனியாக. அந்த மாதிரி இதை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கடுத்து இதை க்ளீன் பண்ணணும். அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து இதை தனியாக எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிளேட்டு மட்டும் தனித்தனியாக இருக்கா அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாச்சு. இதில் வந்து பாருங்கள், ஒரு இதுலேயே எவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒம்பது கிட்டே வந்து இருக்குங்க. சரி ஓகே, இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ண மூலம் நடுவில் வந்து அந்த சொர சொரப்பாக இருக்குல்ல, இதெல்லாம் எடுத்துருங்க. இப்படி எடுத்ததுக்கு அடுத்து பிளேட் மாதிரி தனித்தனியாக இருக்குங்க. ஸோ இது ஈஸியாக வந்து வந்துடும். நல்லா தண்ணியில் வந்து க்ளீன் பண்ணிடுங்க இது எல்லாத்தையும்.
இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பார்த்தீங்களா, க்ளீன் பண்ணதுக்கடுத்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கடுத்து வந்து இதுக்கு நடுவில் உள்ளதனா எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், அந்த நடுவில் அந்த பிளாக் மட்டும் தனித்தனியாக போகும். ஸோ இதுனா தேவையில்ல, இதனால் நம்ம தனித்தனியாக எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இது மட்டும் தனித்தனியாக வரும். ஸோ இதை மட்டும் வந்து உதுத்தி எடுத்துக்கலாம். இல்லைன்னா இதை அப்படியே தட்டினீங்க அப்படின்னா போயிடும். பார்த்தீங்களா, இது மட்டும் தனித்தனியாக வரும். ஸோ இதுதாங்க லெட்டு. அந்த பிளேட் அதை சுற்றி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் லெட்டு. நீங்கள் அழுத்தி வச்சிங்கன்னா அதுவும் சேர்ந்ததே உடையும். ஸோ அதனால் மெதுவாக பார்த்து பார்த்து அப்படியே குத்தி எடுத்துட்டோம் அப்படின்னா அது மட்டும் உடஞ்சி. இப்போ வந்து இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி கழுவி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் வந்து அந்த இதில் வந்து சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா தெரியும், அந்த கருப்பு கருப்பாக வந்து இருக்கதா செய்யும். ஆ இருந்தாலும் பரவாயில்ல, ஓரளவு நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கடுத்து இதில் வந்து இருந்து தனியாக வந்து லெட்டை மட்டும் பிரித்து எடுக்க போகிறோம். இதை வந்து அப்படியே வந்து சால்ட்ரிங் எண்ணெய் யூஸ் பண்ணி வச்சாலும் நம்மளுக்கு வந்து வரதான் செய்யும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஸ்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிவிட்டு லெட்டை மட்டும் தனியாக வந்து எடுக்கணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி செய்ய முடியும். இதை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக வந்து நான் வெட்டி வந்து போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெட்டி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் உருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக உரி வெட்டி வந்து போட்டுக்கிறேன். சீக்கிரமாக அது உரிக்கிடலாம். ஸோ அதனால் ஸோ இதை வெட்டுறது ஈஸியாக தான் இருக்கும். கைட்டை கூட ரெண்டு மூணு தடவை வளைச்சிங்க அப்படின்னா வளைச்சிடலாம். நான் நெயில் கட்டரையே யூஸ் பண்ணிக்கிறேன், அதுவே கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. இதை வந்து இந்த மாதிரி தனித்தனியாக வெட்டி வெட்டி ஒரு கிண்ணத்தில் வந்து போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து கொஞ்சம் ஹீட் வந்து பண்ணிக்கணும். அதுக்கடுத்து அந்த தண்ணி வந்து வத்து இதாயிடணும். அதுக்கடுத்து நம்ம வந்து கடுகு எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சரி, ஓகே. இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்ன சின்னதாக அந்த மாதிரி வந்து பிச்சு வந்து போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இத்தனைக்கும் ஒரு மூணு பிளேட்டு தான் வந்து வச்சுருக்கோம். இன்னும் வந்து ஒம்பது பிளேட் வந்து மொத்தம் இருந்துச்சு. ஸோ இன்னும் ஒரு ஆறு பிளேட்டு கிட்ட இருக்குது. சரி, ஓகே. இதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம்னா இதை வந்து லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் இதை வந்து கடுகு எண்ணெய் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த கடுகு எண்ணெய் வந்து கொஞ்சம் ஊற்றி அதுக்கடுத்து நல்லா வந்து ஹீட் பண்ணோம். அப்போ போல் வந்து எல்லாமே வந்து உருகி வந்துடும். அதுக்கடுத்து நம்ம என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ப்ராசஸ் என்ன பண்ணலாம்.
வந்து இதை வந்து ஹீட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பெரிய பாத்திரத்துக்கு வந்து மாற்றிடலாம். அந்த ஹீட் வந்து பண்ணும் போல வந்து மாஸ்க் வந்து கண்டிப்பாக வந்து போட்டுக்கோங்க. இதில் வந்து ஹீட் வந்து லைட்டாக வந்து பண்ணுங்கள். எதுக்காகனா அது வந்து ஈரப்பதமாக இருக்குல்ல, நம்ம தண்ணியில் வந்து போட்டு க்ளீன் பண்ணோம்ல, ஸோ அதனால் அது போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்கடுத்து ஆயில் வந்து ஊற்றுவோம். ஸோ அதனால் நல்லா வந்து லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து கடுகு எண்ணெய்ங்க அது. ஸோ எல்லா எண்ணெயும் வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து கடுகு எண்ணெய் இதை வச்சு வந்து பண்ணும் போல வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வரும். ஸோ அதனால் கடுகு எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இதில் நார்மலாக ஹீட் பண்ணாலும் அது வந்து உருக தான் செய்யும். ஆனால் ரொம்ப கருப்படிச்சிரும். அந்த கருப்பு வந்து வரக்கூடாது, கருப்படிக்கக்கூடாது. ஸோ அதனால் வந்து அதுலேருந்து பிரித்து எடுக்கிறதுக்கு கரெக்டாக வந்து ஆயில் வந்து யூஸ் ஆகும். இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து நல்லா ஹீட் வந்து அப்ளை பண்ணுங்கள். நல்லா ரொம்ப கொதிக்கும். கொதிக்க வரப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், அந்த இதில் வந்து அப்படியே பிரியுங்க.
கொஞ்சம் ஹீட் ஆனனையுமே அது வந்து கருப்பாயிரும். எதுக்காகனா அதுலேருந்து பிரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால இப்போ பாருங்களேன், மெது மெதுவாக வந்து அது கரைய ஆரம்பிச்சிரும். இது வந்து கொஞ்சம் நெருப்பை வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சே வந்து கேஸை வந்து இது பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா டப்புன்னு வந்து அந்த எண்ணெய் வந்து ஹீட் ஆகிறதுக்கு எதுக்கும் மேலே வந்து தீ வந்து பிடிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்து வந்து வைங்க. இப்போ பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வச்சு வச்சு வந்து வைக்கும் போல வந்து அது வந்து ஆயிலே வந்து கலர் மாறிடுச்சு. பாத்திரமும் பாருங்கள் ரொம்ப மோசமாயிருச்சு. இப்படி பண்ணும் போல வந்து மெதுவாக வந்து லெட்டு வந்து அப்படியே வந்து பிரிய ஆரம்பிச்சிடும், உருகிரும். எல்லாமே வந்து உருகும் ஃபஸ்ட்டு. டேரெக்டாக வந்து நீங்கள் நெருப்பை அப்ளை பண்ணாலும் வந்து உருகும். ஆனால் வந்து அந்த சேர்ந்து வந்து அந்த கருப்பு கருப்பாக உள்ளதும் சேர்ந்து இதாயிரும். ஸோ அதனால தான் பிரிக்கிறதுக்காக இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணுறோம். நல்லா ஹீட் வந்து பண்ணுங்கள். மாஸ்க்கு கண்டிப்பாக போட்டுக்கோங்க. ஏன்னா புகை எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்களா? இது வந்து பாருங்கள், நம்மளுக்கு நல்லா உருகிருச்சுங்க. அப்படியே தண்ணி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். தண்ணி ஆயிடுச்சுனாலே நீங்கள் வந்து இதை வந்து அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் வந்து விட்டுருங்க. அப்படியே தண்ணியில் ஊற்றிடாதீங்க. கொஞ்ச நேரம் விட்டதுக்கு அடுத்து பாருங்கள், இதை தண்ணியில் வந்து போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வரும். இதை வந்து அப்படியே வச்சுருந்தா கூட அப்படியே வந்து நம்மளுக்கு அந்த உருகுனது கீழேயே வந்து படிஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி வந்து படிஞ்சிருக்கும். ஸோ அதனால தான் இதை வந்து உடனே கூலிங் வந்து படுத்துறோம்னு சொல்லிட்டு போட்டோம்னா டப்புன்னு ஒரு மாதிரி வந்து பொரியும். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து பாருங்கள். இப்போ பாருங்களேன், நம்மளுக்கு ரெண்டு இது வந்து துண்டு வந்து நல்லா வந்து கிடச்சிருக்கு அந்த உருகுனதுலேருந்து. இந்த மாதிரியே வந்து நீங்களும் செஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணதுக்கு அடுத்து வந்து நான் எடுத்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி வந்து யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு ரெண்டு பீஸில் வந்து கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம அப்படியே வந்து வச்சுருந்தாலும் கீழே வந்து அழகாக படிஞ்சிடும். அப்படி இல்லை அப்படின்னா தண்ணியில் ஊற்றுனீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி வந்து கீழே வந்து படியும். பாருங்கள், இது வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது, செம வெயிட்டாக இருக்குங்க. சின்னதாக இருக்குது, ஆனால் நல்லா வெயிட்டு தெரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்படியே சால்ட்ரிங் அயனில் வந்து அந்த வயர் யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அது மாதிரி வந்து அப்பப்போ தேவைக்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா நிறையாவே இருக்குங்க. இதை வச்சு நிறையா இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சரி ஓகே, இதை வந்து நம்ம வந்து வயரை வந்து சால்ட்ரிங் வந்து பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை பண்ணி வச்சுட்டாலே போதும். நம்மளுக்கு வந்து சால்ட்ரிங் எனக்கு இது அந்த வயர் வாங்கணும்னு அவசியமே இல்லை. அது கொஞ்சமோல உள்ளதே இருபது ரூபா முப்பது ரூபா சொல்லுவாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து இதை வந்து சால்ட்ரிங் வந்து பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து சால்ட்ரிங் அயனை வந்து பார்த்திங்கன்னா நான் ஆன் பண்ணியாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இதில் வந்து சின்ன பீசஸ் அந்த இருக்குல்ல, சின்ன சின்ன பீசஸும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸை வந்து வெட்டியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படியே யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சரி ஓகே, இப்போ வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த சின்ன பீஸை வந்து எப்படி உருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். எப்படி உருக்குதுன்னு பார்த்தீங்களாங்க. அப்படியே நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன பீசஸை வந்து நல்லா உருக்கும். இதை நான் அப்படியே ஹீட் பண்ணி காட்டுறேன் பாருங்கங்க, எப்படி உருகிருச்சுன்னு பார்த்தீங்களா. ஸோ இதை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து தேவைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து உருகுது பாருங்கள், அப்படியே உருகி வந்துருச்சா பாருங்கள். கீழே விழுந்துன்னு எப்படி இருக்குன்னு. சரி ஓகே, இதை சால்ட்ரிங் வந்து பண்ணலாம். அவ்வளோதான், சால்ட்ரிங் வந்து பண்ணியாச்சு. பீசஸை வந்து நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உருக்கி வச்சுட்டு ஏதாவது ஒரு டப்பாவில் வந்து போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ நல்லா உருகுதுன்னு பாருங்கங்க.
பாருங்க, இங்கே தான் பிடிக்க முடியல, பயங்கரமாக சூடாக இருக்குது. இந்த மாதிரி பெரிய பீசஸை வந்து அப்படியே வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வெட்டி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அது மெல்ட் ஆகுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து வெட்டிடுங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வெட்டுறீங்கன்னா ஈஸியாக வந்து மெல்ட் ஆயிரும், உடனே வந்து மெல்ட் பண்ணிடலாம் வச்சு நம்ம. ஏன்னா அந்த வயர்னா வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ரொம்ப லேஸாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வச்சுட்டிங்க அப்படின்னா இப்போ மெல்ட் பண்ணி காட்டுறேன், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எதுலனாலும் அப்ளை பண்ணுறதுக்கு இதை அப்படியே நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான், மெல்ட் ஆயிடுச்சு. ஸோ இதை வச்சு ஏதாவது சால்ட்ரிங் வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஈஸியாக வந்து சால்ட்ரிங் வந்து பண்ணிக்கலாம். பாருங்கங்க எப்படி ஆகுதுன்னு. அப்படி வந்து சால்ட்ரிங் வந்து ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பார்த்தீங்களா, சூப்பராக வந்து சால்ட்ரிங் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து அழகழகாக நீங்கள் வந்து மெல்ட் வந்து பண்ணிக்கலாம். ஈஸியாகவும் மெல்ட் ஆகும், ஈஸியாகவும் ஹேண்டில் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, ஒரு சிம்பிளான மெத்தடில் நம்ம வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த வயரு இந்த மாதிரி வேஸ்ட்டான பேட்டரியில் வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக எடுத்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுவே உங்களுக்கு வந்து ரொம்ப, அதாவது இதுனா வந்து வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நூறு கிராமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டாக இருக்கும் அதிகமாக. ஸோ இதுனா நம்ம சின்ன சின்னதாக வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வரும். சரி, ஓகே, இது வந்து உங்களுக்கு இந்த சின்ன life hacks வந்து பிடிக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், சால்ட்ரிங் அயனோட சால்ட்ரிங் வயர் வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வந்து நம்ம வந்து செஞ்சுருப்போம். இது வந்து ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா சின்ன சின்னதாக பீசஸாகவும் வெட்டி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா எவ்வளவு நாள்னாலும் அது வந்து வருங்க. ஏன்னா இது நல்லா வந்து ரொம்பவே வந்து வருதுங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டான பேட்டரியிலேருந்து இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லான பொருளை வந்து அழகாக எடுத்துக்கலாம். இந்த ட்ரிக்கை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்ன அந்த இதை கொதிக்க வைக்கிறப்ப எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாஸ்க் வந்து கண்டிப்பாக வந்து போட்டுக்கணும். எதுக்காகனா இது லெட்டுங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து மெல்ட் ஆகும் போல அந்த இது வரப்போ டேரெக்டாக சுவாசிக்கக்கூடாது. சுவாசித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு உடம்புக்கு வந்து கேடு தான். ஸோ அதனால் வந்து இதை வந்து வைக்கும் போல வந்து மாஸ்க் வந்து போட்டுக்கோங்க. மோஸ்ட்லி சால்ட்ரிங் வந்து பண்ணுறப்பயே வந்து அந்த இதை வந்து நம்ம வந்து சுவாசிக்கக்கூடாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து இது பண்ணணும். ஸோ அது வந்து அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா குறைஞ்சது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.